ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கும்பலக்கண கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தியா என்ற பதிவு தானது. பதிவானது உன் லக்கணத்தை எண்ணி வர பதினொன்றாம் ராசியான பதினொன்றாம் பாகமான தனுசு ராசியின் பதிவாகும். இந்த தனுசு ராசியில் என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய குருபகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறார் அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் கும்பலக்கண கும்பராசிக்காரர் அந்த பதிவு பார்க்கணுமானா அப்படி கிடையாது. கும்பலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தி நடக்குமானால் அந்த லக்கண பாவ ரீதியான பலன் நீங்கள் அப்படி பார்த்தலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. ஓகேங்களா? இது எத்தனை கோடி தசாபதினு கேட்டிங்கனாக்கா இது ராகு தி ராகு திசைங்க. அப்போ ராகு திசையில் பார்த்தீங்கன்னா என்ன, அப்போ ரா ராகு திசையில் என்ன புத்தின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு குரு புத்தி. ஓகேங்களா? அப்போ ரெண்டு கூடையும் மூணு ரெண்டு கூடையும் பதினொன்று கூடையும் புத்தி. அப்போ எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டு இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா ராகு திசையானது பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு ஆண்டு காலம் வரைக்கும் செயல்பாட்டு இருக்குங்க. அப்போ ராகு திசையில் குரு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு வருடம் மூணு மாதமும் ஆறு நாட்களையும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர பதினொன்றாம் பாகமான பதினொன்றாம் ராசியான தனுசு ராசி என்ன நட்சத்திரம் வந்து பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திரம் அங்கே இருக்குதுங்க?
மூலம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் வரை இருக்கும். அப்புறம் பூராடம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராடம் ஒன்றாம் பாதம் இருக்கும். மொத்தம் ஒம்பது பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ மூலம் சாரத்தில் அது வந்து உங்களுக்கு புத்திநாதனுக்கு அங்கே வந்து ரெண்டு கோடி பதினொன்று கோடி ஆட்சி வீடு இல்லைங்களா? அப்போ மூலம் சாரத்தில் உங்களுடைய குரு பகவான் ஆட்சி பெற்று எப்படி புத்தி நடத்தி எப்படி பலனளிக்க போகிறோம் பார்ப்போம் ராகு திசையில். ஓகேங்களா? இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பதினொன்று சம்மந்தப்படுது. ஓகேங்களா? பதினொன்று சம்மந்தப்பட்டு கேது சம்மந்தப்படுறார். அப்போ பதினொன்று தான் டபுள் அங்கே சம்மந்தப்படுது. ஓகேங்களா? இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் கடனை வாங்கி விரயம் பண்ணி லாபம் பார்க்க முயற்சிக்கிறதுங்க. அப்போ இந்த இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊர் விட்டு ஊர் போகிறது, இடம் விட்டு இடம் மாறுறது. ஓகேங்களா? தான் எப்படியோன்னு இதில் வந்தே தீரணும் அப்படின்னு நம்ம எப்படியோன்னு ஒரு ஒரு கொடி நாட்டி ஆகணும் அப்படி சொல்லி நம்ம என்ன பண்ணுறோங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி அமைப்பு இந்த மாதிரி சாரத்தில் இருந்து இருந்து நீங்கள் கடன் கேட்டீங்கன்னா எங்கே போனால் எங்கே போனால் கடன் கிடச்சிரும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்மளோட பேச்சு செயல் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்ம கடன்காரனுக்கு பதில் சொல்கிறதாகவும் க வாய் திறந்து கடன் கேட்குறதாகவும் இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் நாம் ஏதோ ஒரு போதிக்கிற தன்மை, ஒரு ஜோதிடம், ஒரு மாந்திரிகம் இந்த மாதிரி கற்றுக் கொடுக்குற சூழ்நிலையில் கற்றுக்கிற சூழ்நிலை இந்த மாதிரி ஈடுபடும் போது பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக நம்மளுக்கு பாதிப்பு இருக்காதுங்க. அப்போ இந்த இந்த இதை சார்ந்த ஒரு மூலிகை சம்மந்தப்பட்ட இயற்கை வளம் கொண்ட ஒரு தொழிலை நம்ம அமைக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக பாதிப்பு இருக்காது. அப்போ அதே கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாறி வெளியூர், வெளி மாநிலம், வெளி மாவட்டம் இப்படி தான் பண்ணணும். உள்ளூரில் நம்மளுக்கு வேலை கிடையாது. ஓகேங்களா? அப்போ அது மூலியமாக தான் லா லாபம் வருமே தவிர இப்போ லாபம் வந்து இப்படி பண்ண முடியாது. அப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இனம் விட்டு இனம், ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்பு ஏற்படுங்க. அப்போ அதை நீங்கள் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ அடுத்தவங்க மொ முதல்ல நம்ம குளிர்காயெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குங்க. அப்போ அடுத்தவங்க பணத்தில் குளிர்காயன்னா கடன் வாங்கி பண்ணுறதாங்க அடுத்தவங்க பணத்தில் நம்ம வந்து லாபம் பெறுறது. அப்போ கடன் வாங்கி வட்டி கட்டி சிரமப்பட்டு இல்லல் பட்டு தான் நம்ம லாபம் பெறுவோம். அப்போ நம்ம என்ன அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்க, நம்ம பேசாமல் இந்த அமைப்பெல்லாம் நான் பேசாமல் இந்த காலகட்டங்களில் இந்த புத்தி இந்த புத்தி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நான் பேசாமல் ஒரு அடிமை வேலைக்கு போகிறது, ஒரு கமிஷன் வேலை எடுத்து லெவலாக கை மாற்றி விட்டுட்டு இருக்கிறது, இந்த மாதிரி அப்படி லெவலாக உருட்டிகிட்டு இருந்தோம்னாக்கா லெவலாக போய்க்கலாங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்தை போகலாம். அடுத்து பூராடம் சாரத்தில் உங்களுடைய புத்தி ஆட்சி பெற்று புத்தி நடத்தினா என்ன பண்ண கொடுப்பா பார்ப்போம். அதாவது பதினொன்று சம்மந்தப்படுறாங்க சம்மந்தப்படுது. அப்போ நாலு ஒம்பது நாலு ஒம்பது மேலே பயணித்து ஒரு வந்து ஆட்சி பெற்று புத்தி நடத்துகிறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது வெளியே எக்ஸ்போர்ட் பண்ணுறது, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா வெளியே அதை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆடை ஆடை சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது, வீடு சம்மந்தப்பட்ட பொருட்கள். ஓகேங்களா? அப்போ வந்து ஆடை பொண்ணு பொருள் சம்மந்தப்பட்ட பொருட்கள் நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது நம்மளுடைய நம்ம படித்த படிப்பு, நம்ம உயர்கல்வி படிச்சிருக்கிறோம், உச்சக்கல்வி படிக்கிறனால பெரிய படிப்பு, நம்ம உச்சக்கல்வி பிஹெச்டிலாம் படிச்சிருக்கிறோம். அப்படி அமைப்பில் இருக்கிறவங்களா இருந்தோம்னாக்கா அந்த படிப்பை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊரு டு ஊர் நம்ம நம்ம ஓட்டு நம்ம செலுத்தி நம்ம லாபம் சம்பாதிக்கிறதுங்க. அப்போ அது மூலியம் மூளை யூஸ் பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ அது மூலியமாக லாபம் பெறுறது. அப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு வண்டி வாங்கினது மூலியமாக, நம்ம தாயார் மூலியமாக, நம்ம தகப்பன் தகப்பன் மூலியமாக, நம்ம பெறுறது. அப்போ தகப்ப தகப்பன் வழி வழியில் அவங்களோட சொந்த பந்தம் அவங்களுக்கு கனெக்டிவ்ல கனெக்டிவ்ல அவங்க சிபாரிசில் ஒரு சான்ஸ் பார்க்குறது, தாயார் வழியில் ஒரு சான்ஸ் பார்க்குறது, இந்த மாதிரி. அப்போ நம்ம நண்பர்கள் வழியில் ஒரு சான்ஸ் பார்க்குறது. அப்போ இரண்டாவது ஒரு கனெக்ஷன் ஏற்படுங்க கண்டிப்பாக இந்த இந்த காலகட்டங்களில். ஓகே, அப்போ அது மூலியமாக ஒரு சான்ஸ் பார்க்குறது, லாப லாபத்தை பெற பார்க்குறது. அப்போ இந்த மாதிரி மோட்டிவில் நம்ம லாபம் பெறத்துக்கு உண்டான முயற்சியும் லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த மோட்டிக்கு போவோம், அடுத்த சாரத்துக்கு போவோம். அடுத்து என்ன இருக்குதுங்க? உத்திராடம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உத்திராட சாரத்தில் அவர் குரு ஆட்சி பெற்று புத்தி நடத்துகிறார். அப்போ இந்த இடத்துல என்ன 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 சம்மந்தப்படுதுங்க? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்று சம்மந்தப்பட்டு ஏழு சம்மந்தப்பட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்று டபுளாக சம்மந்தப்பட்டு புஷ்கரமாசம் வாங்கி ஆட்சி ஆட்சி பெறுறார். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நவாம்சம் பார்த்தீங்கன்னாலும் ஆட்சி ப்ளஸ் வர்க்கோத்தம் பெற்றுவார். ஓகேங்களா? அப்போ இங்கேயும் ஆட்சியாக இருப்பார், அங்கேயும் ஆட்சியாக தான் இருப்பார், வர்க்கோத்தம் பெற்றிருப்பார். அப்போ வலுவாக இருப்பார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக திருமணம் ஆகும். அது திருமணத்து மூலியமாக நல்ல லைஃப் அமையுமா, நல்லா லைஃப் அமையும். அப்போ நல்லா நகனப்பு பொண்ணு பொருள் நல்லா சீ சீர் சனத்தையோட, ஓகேங்களா, வீடு வாசலோட நல்ல ஒரு அமுக்கமான ஒரு களத்தில் அமையுங்க. அது பெண்ணுக்காக இருந்தாலும் ஆண் அமைவாங்க, ஆணுக்காக இருந்தாலும் பெண் அமைவாங்க. அப்போ இந்த மாதிரி தான் நம்மளுக்கு அமை அமையக்கூடிய வாய்ப்புங்க. அப்போ வரக்கூடிய களத்துறதுக்கு நம்ம அடிப்படைஞ்சு நம்ம போய் அவன் கீழே கால் படிஞ்சு போனால் தான் நம்மளுக்கு உண்டான சொகுசு நமக்கு கிடைக்குங்க. அப்போ அது மூலியமாக லாபம் பெறுறது. அப்போ அது என்னங்க, நம்ம சாதாரண கிடைக்காது. அப்போ ஊர் விட்டு ஊர், வெளியூர், வெ இந்த மாதிரி இந்த மாதிரி தொடர்புல தான் நம்மளுக்கு கிடைக்கும், சாதாரண கிடைக்காதுங்க. அப்போ கூட்டு தொழில், கூட்டாளிங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வசதி உள்ள ஆளுங்க, நம்மளோட ஒரு நல்ல ஃபேவரட்டான ஆளுங்க அமைவாங்க. அப்போ இதுதான் வந்து அடுத்தவங்க முதல்ல நம்ம குளிர் காயுது. இந்த மாதிரி அமைப்பில் தாங்க குளிர் காயிறது. அப்போ இந்த மாதிரி சாரத்துலேருந்து ஒரு த தசா புத்தி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக நம்மளுக்கு நல்ல ஒரு பணம் ஓட்டி நம்மளோட ஆசைகளெல்லாம் நிறைவேற்றி கொடுத்து நான் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டம் கட்டாயமாக நம்மளுக்கு இந்த மாதிரி சூழ்நிலை கட்டாயம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பேரு புகழ் இன்னார் மருமோ இன்னார் தொடர்புல குடும்பத்தில் ஆளுன்னு நீங்கள் பேர் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும்.
எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப- பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை ந- நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் ப- பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பா உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு வி- விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.